துப்புரவு பணியாளர்கள் அவங்க இல்லைன்னா சென்னையே இன்னைக்கு நாற்றம் அடித்து விடும். விடிய காலையில 4-5 மணி வரைக்கும் அவங்க ராத்திரி முழுவதும் வேலை செஞ்சு அங்க சென்னையில குப்பையை அள்ளி அள்ளி 15-20 ஆண்டு காலமாக அள்ளி கொண்டிருக்கின்ற அவங்கள திடீர்னு நீ வீட்டுக்கு போறதுக்கு வேலை இல்லை. இப்படி ஒரு கொடுமையான ஆட்சியை நான் பார்த்ததே கிடையாது. அதன் பிறகு அவர்கள் போராட்டம் செய்தார்கள். அவரை ராத்திரில போய் அவங்களை கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. இதெல்லாம் நிச்சயமாக நம்ம மறக்க முடியாது. ஏன்னா இந்த மோசமான ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. இந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம், பிரிக்கப்படாத தருமபுரி மாவட்டத்தில் ஒரு அங்கம். பிரித்த பிறகு இந்த மாவட்டத்தில் எந்த ஒரு முன்னேற்றம் கிடையாது. ஆனால் இங்கே கொள்ளையோ கொள்ளை, என்ன கொள்ளை? கிரனைட் தெளிவா இருக்குங்கடா. கிரனைட் கொள்ளை, கிரனைட் கொள்ளை சாதாரண கொள்ளை கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாடு உடைய நேரடி கடன் 9,30,000 கோடி நேரடி கடன். திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டுடைய நேரடி கடன் 4,54,000 கோடி. 4.5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டுடைய நேரடி கடன் 4,54,000 கோடி. இன்னைக்கு நேரடி கடன் 9,30,000 கோடி. நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாக கடன் வாங்கிய திமுக இன்னைக்கு ஏதாவது ஒரு கட்டுமானம் இருக்கிறதா? ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கிறதா? கடன் அடைப்பதற்கு கடன் வாங்கி கடன் அடைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு நிர்வாகமா? கடன் அடைக்கிறது, கடனை வாங்கி கடன் அடைக்கிறாங்களா? உங்களுக்கு எல்லாம் நிர்வாகம் தெரியல, வீட்டுக்கு போங்கய்யா, எங்க கிட்ட கொடுங்கய்யா, எங்களுக்கு தெரியும்யா, 2 ஆண்டு காலத்துல என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும்யா. இந்த கிரனைட் கொள்ளை, மணல் கொள்ளை, தாது மணல் கொள்ளை, இப்படி ஆற்று மணல் கொள்ளை, இது போன்ற சவுடு மணல் எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு, இதெல்லாம் நம்முடைய இயற்கை வளங்கள் கொள்ளையடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பார்த்தா கணக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் இன்னும் எவ்வளவு பேசலாம். இதெல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த பகுதி, இந்த மாவட்டத்தில் இந்த பகுதி கிட்டத்தட்ட மா விவசாயிகள் அதிகமாக இருக்கின்ற விவசாயிகள், அதாவது கிட்டத்தட்ட 1 லட்சம் ஏக்கர் மா சாகுபடி செய்கின்ற பகுதி இந்த பகுதி, 1 லட்சம் ஏக்கர். ஆனா இந்த வருஷம் என்ன பண்ணாங்க விவசாயிகள்? அந்த மாம்பழத்தை தரையில போட்டு பண்ணாங்க. ஏன்னா அந்த மாம்பழத்துக்கு விலை இல்லை.
கடந்த ஆண்டு இதே மாம்பழம் ஒரு டன்னு 22,000 ரூபாயிலிருந்து 28,000 ரூபாய் வரைக்கும் போச்சு. ஆனா இந்த ஆண்டு ஒரு டன்னு மாம்பழம் 3,000 ரூபாய், 4,000 ரூபாய். எடுக்கிறது ஆள் இல்ல. அது பறிச்சு எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு அந்த கூலி ஆகல. அவ்வளவு லட்சக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். ஆனா நம்ம ஸ்டாலின் என்ன பண்ணாரு? டிராமா, நாடகம் நடிச்சிட்டு இருந்தார். காலையில வருவாரு, 2 மணி நேரம் கால் ஷீட் பண்ணுவாரு, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். தினம் டிராமா இதான் நடந்துட்டு இருக்குது. ஒண்ணும் நடக்கல, ஒண்ணுமே தெரியல, என்ன செய்யறாரு அவருக்கே தெரியல. ஏதோ திட்டங்கள் அறிவித்து உங்களை ஏமாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது ஒருபோதும் நிச்சயமாக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். குறிப்பாக பெண்கள். நான் கேட்கறது மீண்டும் மீண்டும் கேட்கிறோம்மா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தாய்மார்கள், அனைத்து பெற்றோர்கள், உங்கள் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் திமுகவை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வீட்டுக்கு அனுப்புங்கள், வீட்டுக்கு அனுப்புங்கள். இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. 4 வயது குழந்தையிலிருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி இந்த திமுக கொடுங்கோல் ஆட்சி. கேட்டா திராவிட மாடல். என்னையா திராவிட மாடல்? இந்த பழைய அம்பாசிடர் காரர் இருக்குல்ல, அந்த மாதிரி பழைய மாடல் இது. புது மாடல் பாட்டாளி மாடல். நம்ம மாடல் யா பாட்டாளி மாடல், புது மாடல். எங்க கிட்ட கேளுங்க, எங்களுக்கு ஆட்சியை கொடுத்து பாருங்க. ஏன்னா இங்க எங்க பார்த்தாலும் சாராயம், மது, சந்து கடை, டாஸ்மாக் கடை, அதை விட மோசம் என்னன்னா கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், போதைப் பொருட்கள். நான் கேட்கறது தமிழ்நாட்டில் உள்ள பெற்றோர்கள், உங்க காலை பிடிச்சு நான் கேட்கிறேன், மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். திமுகவை மீண்டும் வர வைக்காதீர்கள். காரணம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து பாருங்கள். ஏன்னா இந்த போதை பழக்கம் இந்தியாவிலே அதிக போதை பொருள் விற்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகம். அது யார் விற்கிறா? திமுக காரன் தான் விற்கிறான். திமுக காரன் தான் விற்கிறான். ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு 6 மாதத்திற்கு முன்பு ஒருத்தனை பிடிச்சானுங்க. இவன் யாருன்னா திமுக உடைய நிர்வாகி, உறுப்பினர் மட்டும் இல்ல, உறுப்பினர் மட்டும் இல்ல, நிர்வாகி. அந்த நிர்வாகியை பிடிச்சானுங்க. பிடிச்சி விசாரணை பண்ணா 3000 கோடி ரூபாய்க்கு போதை பொருள் தமிழ்நாட்டில் வித்துட்டு இருக்கிறான். 3000 கோடி. யாரு? திமுக காரன். அதனாலதான் நான் சொல்றேன், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம் இவங்க வீட்டுக்கு அனுப்பலன்னா உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் நீங்க பார்க்க முடியாது. இது நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன். நான் ஏன்னா இது ரொம்ப மோசமா போயிடுச்சு, ரொம்ப மோசமா போயிடுச்சு. இந்த துறை யார்கிட்ட இருக்குன்னா மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் கிட்ட இருக்கு காவல்துறை. தமிழ்நாடு காவல்துறை நல்ல திறமையானவர்கள், ஆனா அவங்க சுதந்திரமா செயல்பட முடியாத ஒரு சூழலில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது ஒருத்தனை பிடிச்சாங்கன்னா உடனே திமுக காரன் போன் பண்ணி அவனை வீட்டுக்கு விட்டுடுங்க நம்ம ஆளுன்னு சொல்லிட்டு இதுதான் நடந்துட்டு இருக்கு, தினம் நடந்துட்டு இருக்கு. அதனால்தான் இதெல்லாம் நீங்க சிந்தியுங்கள். கல்வியை நாசப்படுத்திட்டானுங்க திமுக காரங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கையை ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறாங்க சமீபத்துல. என்னையா கல்வி கொள்கை வெளியிட்டு இருக்கீங்க? என்னையா கல்வி கொள்கை அது? தமிழ் தமிழ்னு நீங்க சொல்றீங்களே, இந்த தமிழ் வச்சுட்டு தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. 67ல மொழி போருன்னு சொல்லிட்டு தான் ஏமாத்தி வந்தீங்க. இன்னைக்கு தமிழுக்காக ஏதாவது செஞ்சீங்களா ஐயா? நீங்க ஏதாவது செஞ்சீங்களா ஐயா? தமிழ்நாட்டு கல்விக் கொள்கையை வெளியிட்ட திமுக தமிழ் வழி கல்வின்னு எங்கேயாவது ஒரு வார்த்தை வந்தது ஐயா அந்த கொள்கையில? இல்ல அடிமட்டம் என்று எங்கேயாவது அந்த உங்க கொள்கையில ஒரு வார்த்தை வந்தது ஐயா? பிறகு எதுக்கியா நீங்க எல்லாம் தமிழை பத்தி பேசுறீங்க? எதுக்கியா நீங்க பேசுறீங்க? பேசாதீங்க. பேசுவதற்கு உங்களுக்கு எல்லாம் தகுதி கிடையாதுயா. அதே போன்று சமூக நீதின்னு பேசுறீங்களே, உங்களுக்கும் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா ஐயா? திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா ஐயா? எதுக்கியா நீங்க பயப்படுறீங்க? என்ன பயம் உங்களுக்கு? யாரு பயப்படுவா? கோழைகள் தான் பயப்படுவாங்க, வீரர்கள் பயப்பட மாட்டாங்க. அதிலும் குறிப்பா சத்திரியன் பயப்பட மாட்டான். எதுக்கா பயப்படுறீங்க? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஆழமான கோரிக்கை நீண்ட ஆண்டுகளாக இருக்கிறது. எதுக்கே நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கிறோம்? இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனையா? இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிரச்சனை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 350 சமுதாயங்கள், சாதிகள் இருக்கிறது. இந்த 350க்கு மேற்பட்ட சாதிகள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள்? அதில் யார் யாருக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறது, யார் யாருக்கு கல்வி கிடைக்கிறது, யார் யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, யார் யாருக்கு கடன் கிடைக்கிறது, யாரு குடிசையில் இருக்கிறா, யாரு கூழ் கடிச்சிட்டு இருக்கிறா, யார் சைக்கிள்ல போறா, யார் பைக் வச்சிருக்கிறாங்க, யார் வீட்டுல கரண்ட் இருக்கு, யார் வீட்டுல பாத்ரூம் இருக்குது, யார் வீட்டுல அரசு வேலையில இருக்கிறாங்க, தனியார் வேலையில, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினாதான் அவங்களுக்கு திட்டங்கள் கொடுக்க முடியும். இந்த அடிப்படை கூட தெரியாம எப்படியா நீங்க திட்டங்கள் கொடுப்பீங்க?
இதை தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இது ஜாதி பிரச்சனையா? இது எல்லா சமுதாயக்கும், செட்டியார் சமுதாயம் உள்ளிட்ட அனைத்து சமுதாயங்களுக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியமானது, அவசியமானது. எல்லா சமுதாயங்களுக்கும் அவசியமானது, தேவையானது. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். இது கர்நாடகாவில பண்றாங்களே, உங்களுக்கு பண்ண துப்பு கிடையாதயா? துப்பு கிடையாதயா? பு இப்பு இல்லையா? அப்புறம் என்னையா நீங்க எல்லாம் ஆட்சியில பண்றீங்க? ஆட்சி என்னையா ஆட்சி இது? சமூக நீதி. நாங்க தந்தை பெரியாருடைய பேர பிள்ளைங்க, தந்தை பெரியாருடைய வாரிசா, அப்புறம் அண்ணாவுடைய வாரிசா, கலைஞருடைய வாரிசா? அசிங்கையா அதெல்லாம், அசிங்கையா. கர்நாடகாவில் சித்தராமையா இந்த 10 ஆண்டுகள்ல 2 முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சுட்டாங்க. முடிச்சு அங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு, மற்ற சமுதாயங்களுக்கு அடிமட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு, நலத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு, கல்வி கடன், வேலை கடன், இப்ப எல்லாமே கொடுத்துட்டு அங்க சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் கத்துக்குங்க நீங்க பாடத்தை, சமூக நீதியின் பாடத்தை. திமுக காரங்க எங்கேயாவது மேடை போட்டு சமூக நீதினு பேசினான்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணணும் உனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது, தகுதி கிடையாது. நானும் கேட்டு பார்த்துட்டேன். சரியா, நான் வரையா ஒரு மேடையை போடு, விவாதம் பண்ணுவோம். சமூக நீதினா என்ன, சாதி வாரி கணக்கெடுப்புனா என்ன, 69 விழுக்காடு என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாம் விவாதம் பண்ணுவோம் நான் கேட்டேன். இது வரைக்கும் பதில் கிடையாது, யாரும் வரல. எல்லாம் யாரு? கோழைகள். இவங்க எல்லாம் கோழைகள், பயந்தவங்க, கோழைகள் இல்ல. அதே போன்று தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலம் போராடி வருகிறார்கள். இப்போ சில தம்பி நீங்க கேக்குறீங்கல்ல, 10.5% கேக்குறீங்கல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 10.5% இல்ல, 15% அது. அதனால நீங்க யாரோ 10.5 10.5 10.5 கேட்டுட்டு இருக்காதீங்க. 10 டேய் இப்பதான் நான் சொல்றேன் 10.5 10.5 10.5 தப்பா கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்பதான் 10.5 பேசிட்டு இருக்கிறான். 15% இருக்கிறது, 18% மக்கள் இருக்கிறாங்க. 15% அடிப்படையில் கொடுக்கணும். இதுதான் சமூக நீதி. இதுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க? தமிழ்நாட்டிலே வன்னியர் சமுதாயத்திற்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், எந்த தடையும் கிடையாது. யார் சொன்னா? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம், இதற்கு மேலே ஒரு நீதிமன்றம் கிடையாது. அப்படி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட 1240 நாள் ஆகிறது. இவ்வளவு நாட்கள் ஆகியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொஞ்சம் கூட உரைக்கலையே, கொஞ்சம் கூட உரைக்கலையே. இவ்வளோ நாளாச்சு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து, அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல வன்னியர்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எங்கேயுமே சொல்லலையே. தரவுகளை சேகரித்து கணக்கெடுப்பு நடத்தி கொடுங்க, கணக்கெடுப்பில் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. டேட்டா வச்சுட்டு ஜஸ்டிஃபை பண்ணுங்க. ஆனா மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்கள். இந்த பட்டியலின சமுதாயம், வன்னியர் சமுதாயம், இது போன்ற அடிமட்ட இருக்கின்ற சமுதாயங்களுடைய ஓட்டு மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுக்கு வேணும். ஆனால் இந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேறக்கூடாது என்று தெளிவாக இருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் நான் சொல்றேன், பட்டியலின சமுதாயமும் சரி, வன்னியர் சமுதாயமும் சரி, இது போன்ற அடிமட்டத்தில் இருக்கின்ற அனைத்து நிலை சமுதாயங்களும் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் திமுகவை புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா இந்த திமுகவால எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது, எந்த பயனும் கிடையாது. வேஸ்ட்யா இந்த திமுகவே வேஸ்ட். மீண்டும் ஒரு வாய்ப்பை இவர்களுக்கு கொடுக்காதீர்கள். அனைத்து தரப்பு மக்களும் நான் சொல்கின்றேன், இந்த திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா வரப்போறது கிடையாது. அப்படி தப்பி தவறியதால் மீண்டும் வந்தா உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், இளைஞர்கள் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 1,30,00,000 இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு வேலை இல்லாத காரணத்தால் தான் அவன் என்ன பண்றான், கட்டிங் ஏதோ போட்டு தண்ணி அடிக்கிறான், அப்புறம் போதை கஞ்சா ஏதோ போட்டு அப்படியே போறான். அவனுக்கு மட்டும் வேலை கொடுத்தீங்கன்னா அவன் மட்டும் வேலையை பார்த்துட்டு போறான். ஆனா இங்க 1,30,00,000 படித்த இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லை. காரணம் யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் தான் நேரடி காரணம், நேரடி காரணம். இந்த மாவட்டத்தில் தொழிற்சாலை இருக்கு. இந்த தொழிற்சாலையில நீங்க போய் வேலை கேட்டா கொடுக்கறாங்களா? அந்த பக்கம் கூட விட மாட்டாங்க உங்களை, பக்கம் கூட போக முடியல உங்களால. ஏன்? ஏன்னா தமிழ்நாட்டுல சட்டம் கிடையாது. ஆந்திராவில சட்டம் இருக்கிறது, கர்நாடகாவில சட்டம் இருக்கிறது. என்ன சட்டம்? அங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகள், தனியார் தொழிற்சாலைகளில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது. ஆனால் கேடு கெட்ட திமுக ஆட்சி 4.5 ஆண்டுகள் ஆண்டும் இந்த சட்டத்தை கொண்டு வர அவர்களுக்கு துப்பு கிடையாது. இப்பு துப்பு.
ஆனால் தேர்தல் அறிக்கையில வரிசையா நாங்க 301 வாக்குறுதி 301 தமிழ்நாட்டில் நாங்கள் வெற்றி பெற்றால் தனியார் நிறுவனங்களில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பை தன் உள்ளூர் இளைஞர்கள் கொடுப்போம். என்னய்யா, யாரையா ஏமாத்துறீங்க? யாரையா ஏமாத்துறீங்க? நிச்சயமா மக்கள் ஏமாற போறது கிடையாது. நானா இங்க இருக்கின்ற தெளிவா இருக்கிறாங்க, தெளிவா இருக்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்கட்சியா கூட வரக்கூடாது. அதை நீங்கள் உறுதி செய்யுங்கள். ஏன்னா இவங்க நாசப்பட்டு கொள்ளடிச்சு கொள்ளையோ கொள்ளையடிச்சது போதும், வீட்டுக்கு அனுப்புங்கள், போதும் யா. திமுகவுக்கு முற்றுப்புள்ளி, திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி. நிச்சயமாக நீங்கள் தமிழக மக்கள் எல்லோரும் சேர்ந்து நீங்கள் வைக்க வேண்டும். இந்த முடிவை நீங்கள் எடுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். இந்த செய்தியை எல்லாத்துக்கிட்டும் சொல்லுங்க. குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள் வீடு வீடா, தெரு தெருவா, வீதி வீதியா, கிராம கிராமமா, நகரமா சொல்லி இந்த செய்தியெல்லாம் சொல்லி ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நாம் சேர்ந்து உருவாக்குவோம். அதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். 100 நாள் நடைபயணம் தமிழ்நாடு முழுவதும் சென்று மக்களை சந்தித்து நீங்கள் இந்த திராவிட மாடல் திமுக மாடலை நீங்கள் வீட்டுக்கு அனுப்புங்கள், நிரந்தரமா அனுப்புங்கள் என்று இந்த செய்தி சொல்வதற்காகத்தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய நோக்கம் வருகின்ற தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய கடமையா நான் பார்க்கின்றேன். அதற்காகத்தான் இந்த நடைபயணம். இங்கே கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு எழுச்சியோடு என்னை அன்போடு வரவேற்று இந்த நடைபயணத்திலே நீங்கள் கலந்து கொண்டிருக்கின்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்து இந்த அடுத்தது நான் இப்போ ஊத்தங்கரை போயிட்டு இருக்கேன். அங்க அடுத்த ப்ரோக்ராம் அங்க மழை, அங்கேயும் நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் உள்வாங்கி நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய புரட்சி தமிழ்நாட்டில் நடக்க வேண்டும். அமைதி புரட்சி. குறிப்பாக இளைஞர்கள் அனைவரும் சேர்ந்து, தாய்மார்கள் அனைவரும் சேர்ந்து, விவசாயிகள் அனைவரும் சேர்ந்து, பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை நடத்துங்கள். திமுகவுக்கு எதிரான இந்த புரட்சியை நீங்கள் திமுக ஆட்சியை அகற்றி நம்ம நல்ல ஆட்சியை நாம் எல்லோரும் சேர்ந்து அமைப்போம், அமைப்போம் என்று அந்த உறுதியோடு நம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.
Classified ads, display ads, சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும். சென்னை எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பரில் always your neighbourhood newspaper.